காதலின் புகழ் தலைப்பே ரொம்ப அசத்தலா இருக்கே. காதலினால் மானுடர்க்கு கலவியுண்டாம், கலவியிலே மானுடர்க்கு கவலை தீரும். காதலினால் மானுடர்க்கு கவிதை உண்டாம், கானம் உண்டாம், சிற்பமுதற் கலைகள் உண்டாம். ஆதலினால் காதல் செய்வீர் உலகத்தீரே. Wow, beautiful.
ஏண்டி, என்ன தைரியம் இருந்தா அன்னைக்கு உங்க அப்பனுக்கு கடுதாசு போட்டு வர வச்சிருப்ப. உங்க அப்பன பெரிய கொம்பனா என் தலையை சீவிடுவானா சீவிடுவானான்னு கேக்குறேன்.
அதான் நீ சொல்லிட்டு போனானே கொடலை உருவி மாலையா போடுவேன்னு. இவ மாலையா போடுற வரைக்கும் நம்ம என்ன பாத்துட்டு சும்மாவா இருப்போம்?
இத பாரு, எனக்கு வந்த கோபத்துக்கு அன்னைக்கு உங்க அப்பனை பலார் பலார் அரைஞ்சு கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளி இருப்பேன். நானும் மனுஷன்ற காரணத்துல தான் கோபத்தெல்லாம் அடக்கி வச்சுட்டேன். ஆமா,
எல்லாத்தையும் கேட்டுண்டு எப்படி ஊமை கொட்டா மாதிரி நிக்கிறா பாத்தேளா?
இது இவ வீடா, இவ இங்கதான் இருப்பலாம். இவ அப்பன் சொல்லிட்டு போறான். உன்னை கொடுத்தவனே இவளை பேசுனா நான் எவ்வளவு பேசுவேன்.
இப்ப மட்டும் என்ன குறைச்சா பேசிட்டு?
இப்படியா லங்கடி மாதிரி ஒரு மாட்டு பொண்ணு வந்து வாய்ப்போ. இவளை ஒழிச்சு கட்டினாதான் நேக்கு நிம்மதி.
இத பாரு சவுந்தரம், நீ கவலையே படாத. இன்னும் ஒரு வாரத்துல அந்த சனியனை வீட்டை விட்டு விரட்டல, அப்புறம் பாரு.
இன்னும் ஒரு வாரம் ஆகுமா? அது வரைக்கும் இவளை வச்சுட்டு எப்படி சமாளிக்கிறது?
ஏய், உன் புள்ளையாண்டா வரான்.
வாப்பா உட்காரு.
ஏண்டா ராஜகோபால், ரொம்ப டயர்டா வர, ஆபீஸ்ல உன்னை வாட்டி வதக்கிட்டாங்களா?
ஆபீஸ்ல நல்லா தான் இருக்கு, என்ன ஆத்துல தான் இப்படி வாட்டி வதைக்கிறீங்க.
என்னடா சொல்ற நீ?
ஆமா, ஆபீஸ் முடிஞ்சு ஆத்துக்கு வந்தோடனே ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் குறை சொல்லிட்டே இருக்கீங்க. எனக்கு நிம்மதியே கிடையாது. இதுல யார் உண்மையை சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல. எனக்கு மொத்தத்துல நரக வேதனையா இருக்கு.
நான் ஒண்ணும் பொய் சொல்லல, எல்லாத்துக்கும் அந்த பெருமாள் தான் சாட்சி.
செய்யறதை செஞ்சுட்டு அந்த பெருமாளை குறை சொல்றியா? ஒண்ணு
மா, கொஞ்சம் சும்மா இருக்கிறியா நீ? முடிவா கேக்குறேன், ஒருத்தர் ஒருத்தர் அனுசரிச்சு குடும்பம் நடத்த போறீங்களா இல்ல நான் எங்கன்னா ஓடி போட்டா?
நீ ஏன்டா ஓடணும்? அவளை ஓட்டிடுவேன்டா.
அப்பா என்ன சொல்றீங்க நீங்க?
ஆமாண்டா, இந்த சனியனை உன் கழுத்துல கட்டி வச்சேன் பாரு, நான் செஞ்ச பாவம், அதுக்கு பிராயச்சித்தம் தேடியே ஆகணும்.
என்ன சொல்றீங்க? ஒன்னும் புரியல.
எப்படி புரியும் எப்படி புரியும்னு அதான் அவள் மருந்து மாயம் கொடுத்து மயக்கி வச்சிருக்காளேடா.
ஏய், சும்மா இருடி. டேய் ராஜகோபால், உங்க அப்பன் சொல்றத நன்னா கேட்டுக்க. பேசாம நீ இந்த சனியனை டைவர்ஸ் பண்ணிடு.
ஆமாண்டா.
பா என்னப்பா இப்படி சொல்றீங்க?
என்னடா அப்பா நொப்பா, இந்த பாருடா, காலுக்கு உதவாத செருப்ப கட்டி தண்டா எரியணும்.
அப்பா இது சரியில்லைப்பா, வேண்டாம்ப்பா.
டேய் நீ சும்மா இருடா, உனக்கு ஒண்ணும் தெரியாது. அப்பா யோசிச்சுதான் எந்த காரியமும் செய்வார்.
ஆமா.
மாமா வேண்டாம் மாமா, தயவு செஞ்சு எங்களை பிரிச்சுடாதீங்க மாமா.
என்னடி நீலி கண்ணீர் வடிக்கிறியா? நீலி கண்ணீர், நீ நீலி கண்ணீர் வடிச்சா அப்படியும் நாங்க இலகிடுவோமா? ஏண்டி அப்பனையும் புள்ளையும் பிரிக்கிறதுக்கு சதி திட்டமா போடுற?
பா இந்த பிரச்சனையோட விடுறீங்களா? நாளைக்கு காத்தால பேசிக்கலாம், இப்ப எல்லாம் போய் படுங்க போங்க.
டேய் இத பாருடா, இத வளர விடக்கூடாதுடா.
ஆமாண்டா, ராவோட ராவா தலையண மந்திரம் போட்டு இவ உன் மனசை கெடுத்துடுவோ.
ஆமா.
உங்ககிட்ட டெய்லி இதே பிரச்சனையா போச்சு. எக்கடோ கட்டு போங்க.
என்ன காலம்பர மொத வேலையா ஒரு வக்கீல பார்த்து ஏற்பாடு பண்ணுங்கோ.
ஆமாண்டி சவுந்தரம், நாளை காத்தால கிச்சாமிய பார்த்து இந்த சனியனோட டைவர்ஸுக்கு முதல்ல ஏற்பாடு பண்றேன்.
டைவர்ஸ்க்கு ஏதாவது காரணம் கேட்பாளே. திருடின்னு சொல்லாமா?
டேய் இதெல்லாம் போறாதே, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். டேய் பேசாம இவன் நடத்த சரியில்லைன்னு சொல்லிடுவோம்.
கரெக்டுண்ணா.
என்ன சொன்னீங்க மாமா?
நடத்த சரியில்லைன்னு சொல்லிடுவோம். ஆமா.
அப்படியெல்லாம் பேசாதீங்க மாமா, என் வயித்தெரிச்சல் உங்களை சும்மாவே விடாது.
என்னடி பண்ணோம், எங்களை அப்படியே பஸ்பமாக்கிடுமோ?
நிறுத்துரு, இவகிட்ட என்ன பேச்சு? காத்தால கிச்சாமிய பாக்குறேன், இந்த சனியனுக்கு டைவர்ஸ் ஏற்பாடு பண்ணி உனக்கு ஒரு முடிவு கட்டுறேன்டி. வாடி.
இந்தா.
வாவ், என்ன இன்னைக்கு திடீர்னு கிஃப்ட் எல்லாம் கொடுக்குற? Something special?
பிரிச்சு பாரு, உனக்கே தெரியும்.
Thank you. Thank you.
Bharathiyar கவிதைகள்னா தான் உனக்கு ரொம்ப பிடிக்குமே, அதான் வாங்கிட்டு வந்தேன். ஆனா எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
இல்ல, பெண் விடுதலையை பத்தி பேசுறீங்களே, அது இந்த காலத்துல தேவைதானா?
ஏன் இப்படி கேக்குற?
இதே 10-20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கேள்வியை கேட்டிருந்தா அது நியாயம்னு சொல்லலாம். ஆனா இப்பதான் எல்லா பொண்ணுங்களும் சுதந்திரமா இருக்காங்களே, அதான் கேட்டேன்.
நாங்க சுதந்திரமா இருக்கோம்னு நீங்க எதை வச்சு சொல்றீங்க?
ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப நாம ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு முன்னாடியே தனியா இந்த பீச்ல உட்காந்து பேசிட்டு இருக்கோம் இல்லையா? இதே அந்த காலம்னா முடியுமா?
<laughs> சோ இதுதான் பெண் விடுதலையா?
அப்புறம் வேற என்ன?
ஆண்களுக்கு இருக்கிற எல்லா உரிமையும் பெண்களுக்கும் வேணும். கல்வியில, உத்தியோகத்துல, கல்யாணத்துல, அரசியல்ல, இன்னும் எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா.
புரிஞ்சுக்கவே முடியல
எத?
உங்க பெண் விடுதலைய. நீங்க நினைச்சா இருக்குங்கிறீங்க, அப்புறம் இல்லைங்கிறீங்க. கோதை, அங்க பாரு, அந்த பொண்ணு கூட ஏதோ விடுதலை நோக்கி தான் போறா போல் இருக்கு.
ஏய்
ஹலோ, நில்லுமா. ஏ பொண்ணு, ஹலோ, ஏய் நில்லுன்னு சொல்றேல.
ஏய் நில்லுமா, போகாத, நில்லு,
ஹலோ, ஏய் நில்லு, எங்க போற நீ? ஹலோ,
விடுங்க,
சீக்கிரம் புடி.
என்ன இது?
விடுங்க,
ஏய்
வா வா
நான் சாகணும், என்ன விடுங்க,
இங்க வா, இப்படி வா,
வான்னு சொல்றேல, வா
என்ன விடுங்க,
வா சொல்றேன்ல,
நான்
வாமா
வா.
சாகணும், என்ன விடுங்க, என்ன விடுங்க,
வா. என்னாச்சு உனக்கு?
எதுக்கு இப்படி ஒரு முடிவு எடுத்த?
வா
என்ன விடுங்க,
வா, இங்க வா.
என்ன பொண்ணுமா நீ?
விடுங்க.
ஏமா இப்படி பண்ற? ஏய், நீ வைதேகி தானே?
கண்ணன், உனக்கு இவங்களை தெரியுமா?
தெரியும், இவ எங்க அம்மாவோட மாமா பொண்ணு. என்ன வைதேகி இது?
ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க?
புகுந்த வீட்டுல என்ன வாழ விட மாட்டேங்கிறா, பிறந்த வீட்டுல சாஸ்திர சம்பிரதாயம் என்ன கூட்டிட்டு போக மாட்டேங்கிறா. சாகலன்னு வந்தா நீங்க விட மாட்டேங்கிறீங்க. எனக்கு எப்பதான் விடுதலை கிடைக்கும்?
வைதேகி, உன்னோட பிரச்சனைக்காகத்தானே உங்க அம்மாவும் அப்பாவும் எங்க வீட்டுல தங்கியிருக்காங்க. அதுக்குள்ள ஏன் இப்படி ஒரு முடிவுக்கு வந்த? நீயே இப்படி பண்ணலாமா? என்ன முட்டாள்தனம் இது?
கண்ணா, உன் சொந்தக்கார பொண்ணா?
சார் வாங்க சார். ஆமா சார்.
பொதுவா காதலிக்கிறவங்க சுயநலமா இருப்பாங்க. அவங்களுக்கு அவங்க காதல் தான் பெருசா தெரியும். ஆனா உங்க காதல் ஒரு பொண்ணோட உயிரையே காப்பாத்திருக்கு.
சரி சார், வைதேகியை நான் எங்காத்துக்கு அழைச்சின்னு போறேன்.
இந்த பொண்ணை உன் ஆத்துக்கு அழைச்சிட்டு போறதுக்கு முன்னாடி இங்க ஒரு பெரியவர் வந்திருக்காரு. அவர்கிட்ட முதல்ல அழைச்சிட்டு போ. அவர் இந்த பொண்ணுகிட்ட பேசினா இவன் மனசுல இருக்கிற குழப்பம் தீரும், எதையும் சாதிக்கிற துணிவு ஏற்படும். நான் கூட இப்போ அவரை பார்த்து பேசிட்டு தான் வரேன். அங்க குப்பத்து பக்கம்தான் உட்காந்துட்டு இருக்கார். அவர் அங்கிருந்து போறதுக்கு முன்னால ரெண்டு பேரும் போய் பாருங்க. தேவைப்பட்டா என் பேரை சொல்லுங்க, அவர் பார்த்துப்பார்.
ம், சரி சார்.
கோதை, அழைச்சிட்டு போம்மா.
சரி, வரேன் சார். வாம்மா. வணக்கம்.
வணக்கம்.
ம், உட்காருங்க. என்ன விஷயம்?
இவ பேர் வைதேகி. புருஷன் வீட்டுல இவளுக்கு பிரச்சனை. தற்கொலை பண்ணிக்கு போன இவளை தடுத்து காப்பாத்தி இங்க கூட்டிட்டு வந்திருக்கோம்.
யார் நீங்க? இதுக்கு முன்னால நான் உங்களை பார்த்ததே இல்லையே. யார் அனுப்பிச்சு வச்சா உங்களை?
மிஸ்டர் ரங்கநாதன் அவர்தான் உங்ககிட்ட அழைச்சிட்டு போன்னு சொன்னார்.
ஓ, ரங்கநாதனா? இந்த ஆளு மந்திரத்துல மாங்காய் விழ வைப்பான். இவன் பார்வைப்பட்டாலே தீராத வியாதியெல்லாம் தீந்துரும்னு சொல்லி அனுப்புனானா?
அப்படியெல்லாம் இல்ல, உங்களை பார்த்தா ஆறுதலா நாலு வார்த்தை சொல்லுவேன்னு சொன்னார்.
நல்ல காலம் நான் பொழைச்சேன். ஏமா, இந்த பொண்ணு தான் தற்கொலை பண்ணிக்க போச்சா? உன் பேர் என்னம்மா?
வைதேகி.
ஏன் தற்கொலை பண்ணிக்க போன?
அவங்க புருஷன் வீட்டுல சில பிரச்சனைகள்.
நான் அந்த பொண்ணை கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பதில் சொன்னா எப்படி? இதுக்கு அந்த பொண்ணை நீங்க அழைச்சிட்டு வந்திருக்க வேண்டாமே, நீங்க மட்டும் வந்திருக்கலாமே.
Sorry sir.
தப்பா எடுத்துக்காத குழந்தை, இவளே பதில் சொன்னாதான் இவ மனசுல என்ன இருக்குன்னு என்னால புரிஞ்சுக்க முடியும். சொல்லுமா, ஏன் தற்கொலை பண்ணிக்க போன?
என் பேரு வைதேகி. சொந்த ஊர் கும்பகோணம் பக்கத்துல உப்பிலியப்பன் கோயில்.
அதுக்கு எதுக்கு தற்கொலை பண்ணிக்கணும்?
மாமனாரும் மாமியாரும் என்ன பண்ற டார்ச்சர் கொஞ்சம் நெஞ்சம் இல்ல. என் ஆத்துக்காரர் அத கண்டுக்கிறதும் இல்ல, கண்டிக்கிறதும் இல்ல. நேத்து அவ பண்ண கொடுமை ரொம்ப எல்லை மீறி போயிடுது. இனிமே என்னால அங்க வாழவே முடியாது. அத தற்கொலை பண்ணிக்க போனேன்.
அதுக்கேமா தற்கொலை பண்ணிக்கணும்? அப்பா அம்மாவோட கொஞ்ச நாள் இருந்துட்டு இங்க நிலைமையெல்லாம் சீரான உடனே புருஷன் வீட்டுக்கு வந்துட வேண்டியதானே?
அதுக்கு முயற்சி பண்ண. அப்பாக்கு லெட்டர் எழுதி போட்டேன். அவரும் வந்தார். ஆனா என்ன பிறந்தாத்துக்கு அழைச்சிட்டு போக மாட்டேன்ட்டார்.
ஏன்?
என்னை என் புருஷனுக்கு கன்னியாதானம் பண்ணி கொடுத்துட்டாரா? தானம் கொடுத்த பொண்ண திரும்ப அழைச்சிட்டு போக கூடாதா?
ஓஹோ, கன்னியாதானத்துக்கு இப்படி ஒரு வியாக்கியானம் இருக்கா? எனக்கு தெரியாம போச்சே.
சரி, நீ தற்கொலை பண்ணிக்கிட்டா பிரச்சனை எல்லாம் தீர்ந்து போயிடுமா
பிரச்சனை தீருதோ இல்லையோ, என் வேதனை தீர்ந்துடுமே.
அப்படின்னு நீ நினைக்கிற. அதுக்கப்புறம்தான் உன் வேதனை அதிகமாகும். என்ன பாக்குற? நீ கருட புராணம் படிச்சிருக்கியா? அதுல அப்படிதான் சொல்லுது, தற்கொலை பண்ணிக்கிறவங்களோட ஆன்மா சொர்க்கத்துக்கு போகாதான், பேயா அலைஞ்சுக்கிட்டு இருக்குமா. உன் வேதனை அதுக்கப்புறம்தான் அதிகமாகும். இப்போ நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. உன்னுடைய அப்பா அம்மாவுக்கு இத்தனாவது வருஷம், மாசம், தேதி, கிழமை, நட்சத்திரம், மணி இந்த நேரத்துல பிறப்பேன்னு பிளான் பண்ணி பிறந்தியா? முடியாது இல்லையா? உன் பிறப்பே உன் கையில இல்லாதப்போ உன் சாவை மட்டும் எப்படி நீ நிர்ணயம் பண்ண முடியும்? உன்னை பிறக்க வச்சவன் உன் சாவுக்கும் நேரம் குறிச்சிருப்பான். அதுக்குள்ள நீ முந்திக்க கூடாது.
சாகவும் கூடாதுங்கிறேன், வாழவும் முடியல. என்ன என்னதான் பண்ண சொல்றேன்?
பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடிடக்கூடாது, தைரியமா ஃபேஸ் பண்ணணும்.
எப்படி?
இப்ப என் கதையை உங்ககிட்ட சொல்றேன். எனக்கு ஒரே பொண்ணு. அவளை செல்லமா வளர்த்தேன். ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். அவ சந்தோஷமா இருந்தா. கல்யாணமான மறு வருஷமே அவ கர்ப்பமாயிட்டா. அவ சீமந்தத்தை ரொம்ப சிறப்பா நடத்தினேன். சீமந்தம் முடிஞ்ச உடனே நானும் என் சம்சாரமும் ஏழுமலையான தரிசிக்க திருப்பதி போனோம். மாப்பிள்ளையும் கூட வந்தாரு. அவர் தான் காரை ஓட்டிக்கிட்டு வந்தாரு. போகும்போது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அந்த ஆக்சிடென்ட்ல என் சம்சாரமும் மாப்பிள்ளையும் ஸ்பாட்லேயே இறந்துட்டாங்க. நான் மட்டும் காயத்தோட தப்பிச்சிட்டேன். எனக்கு நினைவு வந்து பார்த்தப்ப என் மாப்பிள்ளையும் என் சம்சாரமும் இறந்து கிடந்தாங்க. எனக்கு அது கூட ஒரு பெரிய துக்கமா தெரியல. இந்த விஷயத்தை கர்ப்பிணியான என் பொண்ணுகிட்ட எப்படி சொல்றது, அவ முகத்துல எப்படி முழிக்கிறதுன்னே தெரியல. ப்ராப்ளங்களை ஃபேஸ் பண்ண முடியாம, என் பொண்ணு முகத்திலையும் முழிக்க முடியாம ஒரு கோழை மாதிரி அந்த இடத்த விட்டு ஓடி போயிட்டேன். எங்கெங்கேயோ போனேன், எப்படி எப்படியோ வாழ்ந்தேன். பல வருஷங்கள் கழிச்சு என் பொண்ணை பார்க்கணும்னு தோணுச்சு. அவ இருந்த ஊருக்கு போய் நான் விசாரிச்சு பார்த்ததுல அவ எப்பவோ இந்த ஊரை விட்டு போயிட்டான்னு சொன்னாங்க. நான் பல இடங்கள்ல தேடி பார்த்தேன், கிடைக்கல. ஆனா நிச்சயமா என்னைக்காவது ஒரு நாள் நான் அவளை சந்திப்பேன், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. எதுக்கு இந்த கதையை நான் உங்களுக்கு சொல்றேன் தெரியுமா? இவ்வளவு சம்பவங்கள் என் வாழ்க்கையில நடந்ததுக்கு அப்புறமும் தற்கொலை பண்ணிக்கணுன்ற எண்ணம் எனக்கு வந்ததே இல்லை.
இப்ப நாங்க என்ன செய்யணும்?
பதறாத காரியம் சிதறாதுன்னு சொல்லுவாங்க. எதுக்கும் ஒரு நிதானம் தேவை. நிதானம் எங்க கிடைக்கும்? சன்னிதானத்துல, பெருமாள் சன்னிதானத்துல கிடைக்கும். பெருமாள் சன்னிதானத்துக்கு போங்க, மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. பகவானை நோக்கி நீ ஒரு அடி எடுத்து வச்சா பகவான் உன்னை நோக்கி 10 அடி எடுத்து வைப்பார். பகவான் கீதையில என்ன சொல்றார் தெரியுமா? எல்லா பக்தர்களின் யோகக்ஷேமத்தையும் நான் கவனித்துக் கொள்கிறேன் என்று சொல்லி இருக்கிறார். அப்புறம் எதுக்கு கவலை? உன் ஊர் என்னன்னு சொன்ன? உப்பிலியப்பன் கோயிலா? அந்த ஊர் பெருமாள் கையில என்ன எழுதி வச்சிருக்கார் தெரியுமா? மாம் ஏகம் சரணம் பிரஜ. அப்படின்னா அர்த்தம் என்ன தெரியுமா? என்னை சரணடைந்தவர்களை நான் காப்பாற்றுவேன்னு அர்த்தம். அப்புறம் என்ன, பகவான் மேல பாரத்தை போடுங்க, அவன் எல்லாத்தையும் பார்த்துக்குவான்.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவன கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.